நம்மளுடைய ஸ்டூடெண்ட் simple interest வந்து ஒரு கொஸ்டின் டவுட் கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு 3 நிமிஷத்துக்குள்ளே சால்வ் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஒரு நபர் ரூபாய் 15,500 மூன்று வெவ்வேறு பகுதிகளாக பிரித்து முறையே 4%, 6% மற்றும் 10% வட்டி விகிதத்தில் முதலீடு செய்கிறார். ஓராண்டின் முடிவில் கிடைக்கும் தனி வட்டிகளானது சமமாக இருந்தது எனில் 6% வட்டி விகிதத்தில் முதலீடு செய்யப்பட்ட தொகை என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ கொஸ்டின் கிளியராக தெரியாதவங்க கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ மூன்று வெவ்வேறு பகுதியாக பிரிச்சிருக்காரு. அப்போது 4%க்கு எக்ஸாகவும், 6%க்கு ஒய்யாகவும், 10%க்கு இசட்டாகவும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ உங்கள் எந்த பர்சன்டேஜ் கேட்டிருக்காங்களோ அதை நம்ம மைண்டில் வச்சுக்கணும். என்ன 6% தானே? அப்போது 6% அப்படிங்கிறது ஒய். இப்போ அதுக்கு முன்னாடி அவங்க என்ன தான் ஒரு அமௌண்ட்டை மூணாக பிரித்தாலும் மொத்த அமௌண்ட்டை அதை மூணையும் கூட்டினா எவ்வளோ தான் இருக்கும்? 15,500 தானே. அப்போ X plus Y plus Z இதோட வேல்யூ 15,500. அதில் இப்போ இவங்க கொடுத்துருக்கிறதெல்லாம் 4%. இப்போ எல்லாமே ஓராண்டு அப்படிங்கிறம்போது நீங்கள் 4x அந்த பர்சன்டேஜையும் அதையுமே ஈக்குவலாக வச்சுக்கோங்க. 6y equal to 10z இது மாதிரி வச்சிங்கனாவே போதும். இப்போது எல்லாத்தையும் ஒய்யாக நம்ம மாற்றணும். ஏன்னா அவங்க என்ன எது கேட்டிருக்காங்களோ அதை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போது ஃபஸ்ட்டு இந்த ரெண்டை எடுத்து எக்ஸோட வேல்யூ இப்போ நீங்கள் அடிச்சு கொடுக்கலாமா? ஈரெண்டா 4, இங்கே மூரெண்டா 6. அப்போ 3y equal divided by 2ங்கிறது எக்ஸோட வேல்யூ. இப்போ அதே போல் இந்த ரெண்டையும் ஈக்குவேட் பண்ணணும். அதாவது 6y equal to 10z. இதை நீங்கள் ரெண்டால் அடிச்சு கொடுத்தா 3 5. அப்போது இங்கே வந்து நம்ம இஜெட்டோட வேல்யூ தான் எக்ஸா ஒய்யாக மாற்றணும். அப்போ 3y அப்படியே தான் இருக்கும், 5 மட்டும் இந்த சைடு வரும். ஓகேவா? இது எல்லாமே கிடச்சிருச்சா? இப்போ இது எல்லாத்தையும் இந்த ஈக்குவேஷனில் நம்ம சப்ஸ்டிட் பண்ணணும். வேல்யூ பாருங்கள், எக்ஸோட வேல்யூ பதிலாக 3y by 2 note பண்ணிக்கணும். ஒய் வேல்யூ அப்படியே நோட் பண்ணிக்கலாம். இசட்டுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம்? 3y by 5 note பண்ண. இந்த மூணு வேல்யூமே 15,500க்கு ஈக்குவல். இப்போ இதில் எல்சிஎம் பாருங்கள், கீழே 2 5 இருக்குன்னா 10ன்னு கிடைக்கும். இப்போ இங்கே 5, அப்போ மூவஞ்சா மேலே 15ன்னு வரும். 15y plus இங்கே எல்சிஎம்மோட மல்டி பண்ணணும், 10y plus இங்கே ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சா 10. அப்போ மேலே ரெண்டாவது முடிச்சோம்னா 6y equal to 15,500 அப்படின்னு கிடைக்கும். இப்போது ஒய் வேலையெல்லாம் ஆட் பண்ணிங்கன்னா 15y plus 10y 25y, 25y plus 6y 31yன்னு கிடைக்கும். டிவைடில் இருக்க 10 இந்த சைடு வரும்போது ஒரு 0 எக்ஸ்ட்ரா ஆயிரும். ஓகேவா? அப்போது 31y அப்படின்னு பார்த்தீங்கன்னா 155 பார்த்தீங்கன்னா 31 இன்ட்டு 5 155. அப்போ இங்கே எல்லாமே அஞ்சால் அடியாயிருமா மொத்தத்துக்கு? அப்போது 5000 அப்படிங்கிறது தான் இதற்கான ஒய்யோட வேல்யூ. ஸோ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இதே போல் ஹோம்ஒர்க் சம் ஒன்று இருக்குது. இந்த சம் உங்களுக்கான ஹோம்ஒர்க் சம்.